Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்றத நம்ம கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நல்ல டேங்கியாக உப்பு புளிப்பு காரத்தோடு சேர்ந்த பரங்கிக்காய் தொகையல், முள்ளங்கி போட்டு காய், தேங்காய் போட்ட காய் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சுட சுட சாதம், முளைக்கீரை போட்ட புளிக்கீரை. புளிக்கீரைன்றது வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். இது திருப்பதி ஸ்டைல். இது இதுக்கு மேலே கொஞ்சம் நெய் சூடாக இருக்கிற சாதத்தில் போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும் தெரியுமா? இந்த எல்லா ஐட்டத்தையும் நான் எப்படி பண்ணேன் அப்படின்றத வாங்கோ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இன்றைக்கு உண்டான தலிகைக்கு எடுத்து வச்சுட்டு இருக்கிற காய் பார்த்தேன் அப்படின்னாக்கா முளைக்கீரை வாங்கின்னு வந்தேன். முளைக்கீரை வந்து பொடி பொடியாக கட் பண்ணின்ட்டேன். தண்டு பெருசாக இல்லை, சின்னதாக இருந்தது. நாட்டுக்கீரைன்னு சொன்னாப்புல, அதனால் ரொம்ப பெரிய தண்டு இல்லை, இலை மட்டும்தான் இருந்தது. பரங்கிக்காய் ஒரு சின்ன பீஸ். அதுக்கப்புறமா முள்ளங்கி வாங்கிட்டு வந்தேன். முள்ளங்கியும் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி ஜலத்தில் போட்டு வச்சுருக்கேன். முள்ளங்கி காமிக்கிறதுக்கோசரம் இங்கே வச்சேன் நான். ஸோ இன்றைக்கு உண்டான தலிகையில் இந்த காய்கறிகள்லாம் வச்சு தான் நான் தலிகை பண்ண போகிறேன். வாங்கோ நம்ம குக்கிங் பண்ண போகலாம். நம்ம இப்போ முதல்ல வந்து இந்த பரங்கிக்காய் போட்டு தொகையல் பண்ணிட்டுலாம். நல்லா ஒரு டீஸ்பூன் எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணிட்டுலாம். இதுக்கு தேவையானதுன்னு பார்த்தேன்னாக்கா நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்துட்டுருக்கேன். ஒரு ஆறு ஏழு வத்த மிளகா எடுத்துட்டுருக்கேன். கார மிளகாயும் எடுத்துக்கலாம், காஷ்மீரி சில்லியும் எடுத்துக்கலாம். நான் பியாடிகை சில்லி எடுத்துட்டுருக்கேன். அது ஒரு ஆறு ஏழு போட்டுருக்கேன். கலர் கொடுக்கும், காரம் கிடையாது. ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் பரங்கிக்காய் எடுத்துட்டுருக்கேன். கொஞ்சமாக வாசனைக்கு தேங்காய் பத்தை எடுத்துட்டுருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு இலந்த பழ சைஸ் புளி, பெருங்காயம், உப்பு. ஸோ இதெல்லாம் தான் இதுக்கு தேவையான சாமான்கள். நான் இப்போ வந்து எண்ணெய் சுட்ட கையோட இப்போ நம்ம வந்து உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். உளுத்தம்பருப்பு கொஞ்சமாக செவக்கட்டும், வெயிட் பண்ணலாம். உளுத்தம்பருப்பு லேசாக செவக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம வத்த மிளகாயை போட்டுக்கலாம். புளியும் போட்டுடலாம். பெருங்காயம் பெருங்காயம் கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கலாம். ஏன்னா பரங்கிக்காய் வந்து கேஸ் ஐட்டம். யாருக்காவது முட்டி வலியெல்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் எப்பயுமே பரங்கிக்காய், பட்டாணி இதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணினா நல்லாயிருக்கும். ஏன்னா இது கொஞ்சம் அந்த வலியை ட்ரிகர் பண்ணுறது. நான் பர்சனலாக ஃபீல் பண்ணின ஒரு விஷயம் இது. கருவேப்பிலையும் போட்டுருக்கேன். உளுத்தம்பருப்பு நல்லாவே செவக்க ஆரம்பிச்சுடுத்து. இதுக்கு மேலே விட்டால் கருத்து போயிடும். இப்போ நம்ம பரங்கிக்காயை போட்டுடலாம்.
இது ஜஸ்ட் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இந்த பரங்கிக்காய் கொஞ்சம் வெ வதங்கினதுக்கப்புறமா, லேசாக வெந்ததுக்கப்புறமா இதோட தேங்காயை வச்சு நம்ம அரைச்சிட்டோம் அப்படின்னாக்கா பரங்கிக்காய் தொகையல் நமக்கு நல்லா கிடச்சிடும். இது சாத்துக்கும் பிசைஞ்சிக்கலாம், இட்லிக்கெல்லாமும் தொட்டினாலும் நல்லாயிருக்கும். தண்ணி தெளிச்சும் வதக்கலாம். நான் அப்படியே தான் வதக்க போகிறேன். ஒரு டூ மினிட்ஸ் கூட தான் ஆகும். பட் எனக்கு தண்ணி தெளிக்க வேண்டாம். பரங்கிக்காயெலாம் சீக்கிரமாக வதங்கக்கூடிய காய்கறிகள் தான், ரொம்ப ஒன்றும் கிடையாது. ஃப்ரிட்ஜில் வைக்காமல் நம்ம பண்ணோம் அப்படின்னாக்கா, வாங்கின்னு வந்த கையோடு பண்ணினோம் அப்படின்னா சீக்கிரமாக வதங்கும். ஃப்ரிட்ஜில் வைக்கிறச்ச தான் என்ன ஆகுது, வதங்கிறதுக்கு டைம் எடுக்கிறது. இதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த இந்த அளவுக்கு தேங்காயை இது வதங்கினதுக்கப்புறமா இதை போட்டு வதக்க வேண்டாம், அப்படியே அரைச்சிண்டா போகிறோம். இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். தேங்காய் வதங்கின்னு இருக்கு. சைடில் நம்ம என்ன பண்ணலாம், மிக்சியில் அந்த தேங்காய் பீசஸ் எல்லாம் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். இல்லைன்னா தேங்காய் பீசஸ் வந்து அப்படியே முழுசு முழுசாகவே நிற்கும். ஃபஸ்ட்டு இதை அரைச்சுன்ட்டு அது அப்புறமா அதை சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சுண்டாச்சு. பரங்கிக்காயுமே சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கினா போகிறோம். ரொம்ப வந்து கல் மாதிரி இருக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்படி கட் பண்ணால் காய் கட் ஆகணும், அந்த அளவுக்கு வதக்கினா போகிறோம். இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா அரைச்சிக்கணும். மழை மழைன்னு அரைக்காமல் கரக்கரான்னு அரைச்சிங்கன்னா சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றச்ச ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சி வெரி எம்மி தொகையல் ரெடியாக எடுத்து செமையாக இருக்கு. செம்ம வாசனை, உப்பு காரம் புளிப்பு எல்லாம் சேர்த்து பரங்கிக்காய் தொகையல் மணக்க மணக்க ரெடி ஆகிடுத்து. அடுத்தாப்பில் முள்ளங்கியை வந்து வதக்கின்றலாம். முள்ளங்கியை வந்து நான் என்ன பண்ணினேன் அப்படின்னாக்கா, கொஞ்சம் ஜலத்தில் போட்டு ஒரு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் மைக்ரோவேவில் வச்சுருந்தேன். ஏன் அப்படின்னாக்கா அந்த ஜலத்தை வந்து வடிகட்டிட்டோம் அப்படின்னா அந்த முள்ளங்கிக்கே ஒரு முட்டைக்கோஸ் இதுக்கெல்லாம் ஒரு வாசனை இருக்கும்ல, அது இல்லாமல் இருக்கும். ஸோ அண்ட் ஆல்சோ அதில் உள்ள அந்த பொட்டாசியம் வந்து வாஷ் அவுட் ஆகிடும். ஸோ உடம்புக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். இதை வந்து நான் இப்போ ஜஸ்ட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, வத்த மிளகாலாம் போட்டு தாளிச்சிட்டு தேங்காய் போட போகிறேன். பரங்கிக்காய் தொகையலுக்கு எடுத்துட்டு அதே வாணலியே தான் திருப்பி எடுத்துட்டுருக்கேன். இது மாதிரி நீங்கள் முடிஞ்ச மட்டும் சேம் வாணலியே திருப்பி யூஸ் பண்ணலைன்னா பாத்திரம் தேய்க்கிறச்ச உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் தான் எஃபிஷியன்ட் வே ஆஃப் குக்கிங்னு சொல்கிறது. கடுகு போட்டிருக்கேன், உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன், கடலப்பருப்பு போட்டிருக்கேன். இது பொரியட்டும். முள்ளங்கியை வந்து நம்ம வெறும் சாம்பார் இப்படி தான் பண்ணணுன்றதில்ல, தொகையல் அரைக்கலாம், இந்த மாதிரி காய் பண்ணலாம், முள்ளங்கி பரோட்டா உள்ளே ஸ்டஃப் பண்ணி மூலி பரோட்டாஸ் பண்ணலாம். So many varieties. But முள்ளங்கியை ரெகுலராக வாரத்தில் ஒரு தடவை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கணுன்ற மாதிரி வச்சுட்டேன்னாக்கா வாழைத்தண்டு இதெல்லாம் பண்ணால் வா பாடியில் உள்ள வாட்டர் வந்து அன்வான்டான உள்ள விஷயங்களை அது வாஷ் அவுட் பண்ணும்.
கிட்னி ஸ்டோன் இருக்கிற வா இந்த மாதிரி அந்த இது வந்து சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இதுங்களுக்கு இந்த முள்ளங்கி, பூசணி பத்தை, வாழைத்தண்டு இதுக்கெல்லாம் உண்டு. கடுகு பொரிய ஆரம்பிச்சுடுத்து. அதில் கொஞ்சம் ஜலம் இருக்குது, அந்த ஜலமும் வந்து எவாப்ரேட் ஆகட்டும். இதுக்கு தேவையான உப்பு, மஞ்சப்பொடி இதை ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கெல்லாம் உப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக போடணும், ரொம்ப தாங்காது. எனி வாட்டர் வெஜிடபிள்ஸ் எல்லாமே உப்பு ரொம்ப தாங்காது, அதனால் ரொம்ப கம்மியாக போடுங்கோ. ஆல்ரெடி நான் மைக்ரோவேவில் வச்சதுனால குக் ஆகிடுத்து, அதனால் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. மைக்ரோவேவில் வச்சு தான் குக் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ தாளித்ததுக்கப்புறமா நீங்கள் ஜலத்தை குத்தி கூட அந்த காயை வேக வச்சுக்கலாம். நான் வேலை சீக்கிரமாக ஆகணுன்றதுக்கோசரம் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சம் ஜலம் இருக்குது, அது எவாப்ரேட் ஆனதுக்கப்புறம் தேங்காய் ஆட் பண்ண வேண்டியதான். காய் பார்த்து எல்லாம் வதங்கி எடுத்து அதில் உள்ள எண்ணெய் எல்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சுடுத்து. இப்போ நம்ம தேங்காயை ஆட் பண்ணிக்கலாம். அந்த ஜலம் வேக வச்சு வெளியில் கொட்டுறதுனால அந்த உங்களுக்கு அந்த ஒரு வாசனை ஒன்று வரும்ல, அது வராது. சப்போஸ் நீங்கள் இதுலேயே நீங்கள் வந்து ஜலத்தை குத்தி வேக வச்சேன்னா there maybe little bit வாசனை இருக்கலாம். நான் எப்பயுமே மைக்ரோவேவில் வேக வச்சுட்டு அந்த ஜலத்தை வடிகட்டிட்டு தான் நான் பண்ணுவேன். எல்லா காயையும் வந்து அப்படியே நியூட்ரியன்ட்டு நம்ம அப்படியே சாப்பிட்ணுன்றதில்ல, சில காய்கறிகளை வடிச்சிட்டு தான் பண்ணணும், அதுதான் உடம்புக்கு நல்லது. ஸோ ஃபஸ்ட் கிளாஸாக நமக்கு முள்ளங்கி தேங்காய் போட்ட காய் ரெடி ஆகிடுத்து. முள்ளங்கி காயுமே ஃபஸ்ட் கிளாஸாக ரெடி ஆகிடுத்து. அடுத்தாப்புல கீரை பண்ணிக்கலாம். முளைக்கீரையை நல்லா அலம்பி எடுத்துட்டாச்சு. நான் இப்போ வந்து முளைக்கீரை வச்சு ஒரு புளிக்கீரை தான் பண்ண போகிறேன். இது வந்து மெந்தயக்கீரை வச்சு பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும், முளைக்கீரை வச்சு பண்ணாலுமே நல்லாயிருக்கும். இந்த ஒரு நூ ஐம்பது கிராம் இல்லைன்னா எழுபத்தஞ்சி கிராம் பருப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தேவைக்கு தகுந்தாப்புல நீங்கள் பருப்பு போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் பருப்பு கம்மி தான். கீ இதை நல்லா அலம்பி எடுத்துன்னு வந்துட்டு கீரையும் அதோடு சேர்த்து ஜலங்குத்தி நம்ம குக்கரில் ஒரு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பருப்பை நல்லா அலம்பி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ அலம்பி வச்ச கீரையும் அதில் வந்து நான் ஒரு டம்ளர் ஜலம் குத்திருக்கேன். ரொம்ப ஜலம் வேண்டாம், ஏன்னா நம்ம புளி ஜலம் பின்னாடி ஆட் பண்ணணும். தண்ணி ஆல்ரெடி ஒரு டம்ளர் குத்திட்டேன், அதுவே போதும்.
ஸோ இது இப்போ ஒரு நாலு அஞ்சு சவுண்டு வரட்டும். பருப்பு நல்லா வேகணும். இப்போ நம்ம புளிக்கீரைக்கு தேவையான புளியை நினச்சிக்கலாம். கொஞ்சம் புளிப்பு வந்து இருக்கணும் இதில். ஆக்சுவலாக புளிக்கீரைன்றதோட பேருக்கு ஏற்றாப்புல அந்த இதை ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கு நான் இவ்வளோ சைஸ் புளி எடுத்துட்டுருக்கேன். புளி வந்து இது வந்து கொஞ்சம் வார்ம் வாட்டர், அதனால் அதுலேயே அப்படியே ஊறட்டும். பருப்பும் வந்து நமக்கு இப்போ சவுண்டு வரணும். இதெல்லாம் வந்துடுத்து அப்படின்னாக்கா நம்ம அடுத்தாப்புல புளிக்கீரை பண்ணிடலாம். ஸோ நம்ம இப்போ கீரையும் பருப்பையும் வேக வச்சுருந்தோம் இல்லையா? சரி, ஃபஸ்ட் கிளாஸாக ரெண்டுமே வெந்துடுத்து. இப்போ நம்ம புளிக்கீரை பண்ணிடலாம். கொஞ்சம் மசிச்சு எடுத்துக்கலாம். ஸோ அது அது நல்லாயிருக்கும் பிளெண்டிங் ஆகி, இல்லைன்னா பருப்பும் கீரையும் தனித்தனியாக நிற்கும். கொஞ்சம் ஷேப் இருக்கணும், ஒன்றுமே தெரியாமல் பண்ணிடக்கூடாது. இந்த அளவுக்கு பண்ணால் போதும். காய் அதுக்கு முன்னாடி பரங்கிக்காய் தொகையல் பண்ணது அதே வாணலியை லேசாக அலம்பிட்டு இப்போ புளிக்கீரை பண்ண போகிறேன். எண்ணெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் குத்தின்னு இருக்கேன். இதில் வேறு ஒன்றுமே இல்லை, கடுகு, வெந்தயம், பச்சை மிளகா, மஞ்சப்பொடி, உப்பு, பெருங்காயம். கொஞ்சமாக கடுகு, வெந்தயம் இது மட்டும் போட்டால் போதும். பொரியட்டும். இது கடுகு பொரிய ஆரம்பிச்சிடுத்து, வெந்தயம் கூட லேசாக செவக்க ஆரம்பிச்சிடுத்து. நம்ம இப்போ பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கணும். பச்சை மிளகா, இது காரம் இல்லாத பச்சை மிளகா. காரம் வந்து இந்த குழம்புல இதுதான், அதனால் வேணுங்கிறவா காரம் தூக்கலாக சாப்பிட்றவா அவாவாளுக்கு தகுந்தாப்புல நீங்கள் போட்டுக்கோங்க. மஞ்சப்பொடி, பெருங்காயம், பச்சை மிளகா. இது கொதி வரட்டும், அப்போ உப்பு போடலாம். இப்போ வந்து புளி நல்லா கொதித்து பச்சை வாசனை போயிடுத்து. இதுக்குண்டான உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இது கொஞ்சம் புளி தெரியும், அப் அதுக்கு பேர் தான் புளிக்கீரைன்னு பேர். உங்களுக்கு ஒரு வேளை புளிப்பு தெரிய வேண்டாம், எனக்கு புளி ஜென்ரலாக சாப்பிட்றது பிடிக்காது அப்படின்னு நினச்சாக்கா ஒரு கட்டி வெல்லம் போட்டுக்கோங்க, சின்ன கட்டியாக. ஸோ that புளிப்பு வந்து பேலன்ஸ்ட் ஆகிடும். புளி வேணுங்கிறவா, புளிப்பு தெரிஞ்சால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவா அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க. இது ராகி முத்தையோடு சாப்பிட்டா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் ஆற்றுல வந்து அடிக்கடி நடுவில் சாதத்துக்கு பண்ணி சாப்பிட்றத விட முத்தைக்கு பண்ணி சாப்பிட்றது ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். இது இப்போ நமக்கு நல்லா கொதிச்சுடுத்து அப்படின்னாக்கா முளைக்கீரை போட்ட புளிக்கீரை ரெடி ஆகிடுதுன்னு அர்த்தம். நல்லா கொதிக்கட்டும் ஃபஸ்ட்டு. நல்லா கொதிச்சிருத்து கீரை. ஃபஸ்ட் கிளாஸாக புளிக்கீரை ரெடியாக எடுத்து நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்தாப்புல சாதத்தை வச்சிடலாம். நம்ம பருப்பும் கீரையும் வச்சா அதே குக்கரையே லேசாக அலம்பிட்டு அதுலேயே நான் இப்போ சாதம் வச்சுடுவேன். சரி பார்த்தேன்னாக்க எனக்கு பெருசாக பாத்திரமே தேய்க்கிறதுக்கு ஒன்றும் இருக்காது. இது சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் குக்கர் அந்த வாணலி எல்லாமே வரும். இப்போ சத்திக்கு ஒரு சின்ன கரண்டியும் மிக்சி மட்டும்தான் தேய்க்கிறதுக்கு இருக்குது. இன்றைக்குண்டான லஞ்ச் மெனு ரெடி. சுட சுட சாதம் ரெடியாக எடுத்து மொ முளைக்கீரை போட்டு புளிக்கீரை, அதுக்கப்புறமா பரங்கிக்காய் தொகையல், முள்ளங்கி தேங்காய் போட்ட காய், அப்புறம் தயிர் இருக்குது. டிஃப்ரெண்ட்டான காய்கறியில், அதாவது யூஸ்வலி இந்த காயை வச்சு பண்ணுற ஐட்டத்தை விட நான் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். Hope you are all enjoy my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for வாட்சிங். Bye bye all.